இன்றைய நிகழ்ச்சி முன்னோட்டத்தை பார்க்கும் முன் Polikai Jeya இணைந்திருக்கிறார். அவரை முதலில் ஏற்றுக்கொண்டு விடுகிறேன். வணக்கம்.
ஓ, வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் ஐயா, வாருங்கள்.
வணக்கம் வணக்கம். ஓ, வணக்கம் வணக்கம். ஓகே, என் பெற்றவர்களை வணங்கி, கேக்குதா?
ஆமாம், கேட்கிறது. ஆமாம்.
என் பெற்றவர்களை வணங்கி உங்கள் எல்லோருக்கும் பொலிகை ஜெயாவின் இனிய வணக்கம்.
ம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
யா.
சரி, இன்று பொலிகை ஜெயாவின் இலக்கிய பொதிகை 3இல்
ம். ம். சரி.
காளமேகரின் பாகம் 2ஐ பார்ப்போம்.
ம்.
சென்ற முறை பாகம் 1இலே அவரது வாழ்வியலை சுருக்கமாக பார்த்தோம்.
சரி.
இன்று அவரது பாடல்களை மட்டும் நாங்கள் பார்ப்போம்.
ம்.
அவரது அகர தகர புகர வரி பாடல்களை கூடுதலாக இதிலே பார்ப்போம். முக்கியமாக
சரி.
முதல் பாடலாக ஒரு வித்தியாசமான பாடல், எமது முன்னோர்களின் கால்வாசி வரி பாடல்கள், அதாவது காலங்காலம் அரை, அரையுங்காலும் முக்கால், முக்காலுங்காலும் ஒன்று என்ற அந்த வாய்ப்பாட்டுக்கான பாடலை பார்ப்போம்.
ம். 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 சரி. ஆமாம்.
பாடல் இது. பூனைக்கு 6 கால், புள்ளினத்துக்கு 9 கால், ஆனைக்கு கால் 17 ஆனதே மானே கேள்.
ம். ம்.
பூனைக்கு 6 கால், புள்ளினத்துக்கு 9 கால், ஆனைக்கு கால் 17 ஆனதே மானே கேள். ஆறுதலா படிக்கிறேன்.
ம்.
பூனைக்கு 6 கால், புள்ளினத்துக்கு 9 கால், ஆனைக்கு கால் 17 ஆனதே மானே கேள்.
ம். சரி.
இதன் பொழிப்பை பார்த்தால் இங்கு பூனைக்கு என்றால் பொருள் வண்டு அல்லது தேனீ. சாதாரணமாக பார்ப்பின் பூனைக்கு எப்படி 6 காலும் புள்ளினம் என்றால் இங்கே பொருள் பறவை.
அதான். ஆமாம். பறவைகள்.
ஓ, பறவைகள்.
ம்.
அப்ப புள்ளினத்துக்கு எப்படி, பறவைக்கு எப்படி 9 கால் இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது சாத்தியம் இல்லை. ஆனால் மூத்தோர்களின் கால்வாசி வாய்ப்பாட்டு கணக்கை அடியொட்டித்தான் இந்த பாடல் இயற்றப்பட்டது. சிறப்பு. அதாவது 9 தர கால் 2 கால், 17 தர கால் 4 கால் என்ற மாதிரி தான் இந்த பாடல் அமைகிறது. அதாவது பூனைக்கு 6 கால், புள்ளினத்துக்கு 9 கால், ஆனைக்கு கால் 17 ஆனதே மானே கேள், மானே கேள் என்று முடியுது. ஆனால் நாங்கள் முதலாவது பாகத்திலே பார்த்தோம் ஐயா, ஒன்று எப்படி முடிஞ்சதென்றால் பாட்டுக்குள் ஆராய்ந்து பார்.
அதாவது என்ன பாட்டு பாடினாங்க? மந்திக்கு வாழ்நாங்கு மதகரிக்கு கோடட்டு மங்கைக்கு தனமில்லை முயலுக்கு கொம்பு.
ஆமாம். சரி.
இது பாட்டுக்கள் ஆராய்ந்து பார். அப்ப இந்த பாட்டுக்கும் இதே பாட்டுக்கும் நிறைய வித்தியாசமான சிறப்பு. அப்ப நான் இப்ப இந்த பிறகு அந்த மந்திக்கு அது வந்து பாட்டை பிரித்து பாடு பொருள் கொள்வது.
ஆமாம்.
இது எமது கிட்டத்தட்ட அரித்மெட்டிக் மேக்ஸ் என்று சொல்லலாம்.
மேத்ஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம். கணிதம். ஆமாம்.
ஓ, அடுத்தது ரெண்டாவது பாட்டை பார்ப்போம். ஒரு வித்தியாசமான பாட்டு. பனை மரமும் தாசி பெண்ணும்.
சரி. ஆமாம்.
பனை மரமும் தாசி பெண்ணும்
ம்.
கட்டி தழுவுவதால் கால் சேர வேறுதலால் எட்டிய பன்னாடை இழுத்தலால் முட்டப்போய் ஆசைவாய் கள்ளை அருந்துதலால் பனையும் வேசையெனலாமோ விரைந்து. ஆறுதலா படிக்கிறேன்.
சரி.
கட்டி தழுவுவதால் கால் சேர ஏறுதலால் எட்டிய பன்னாடை இழுத்தலால் முட்டப்போய் ஆசைவாய் கள்ளை அருந்துதலால் பனையும் வேசையெனலாமோ விரைந்து என்பதுதான் இந்த பாடல்.
ம்.
அதாவது அந்த கள்ளிச்சீவர் என்றால் அது என்னுடைய ஐயா கள்ளிச்சீவரால் தானே.
ஆமாம். சரி.
ஓ, இந்த பாட்டு எனக்கு நல்லா தெரியும். அதாவது ஓ சரி. ஓ, இதுல பொழிப்பை பார்த்தால் ஐயா, பனை மரத்தில் ஏறுபவர்கள் காலை அகட்டி கட்டிப்பிடித்து பனையை கட்டிப்பிடித்து ஏறுவர்.
ம். ஆமாம்.
ஏறும்போது சில நேரம் அந்த பன்னாடைகளை அவர்கள் இழுத்து எறிவார்கள். ஓ, அதோடு ஓமோ ஓ அதே நேரம் முட்டி கொண்டு அதன் கல்லை கூட சில நேரம் அருந்துவார்கள்.
ஆமாம், இடையில தடங்களாக இருக்கும். ம். சரி. ம்.
இங்கே வேசை என்ற பெண் எப்படி தனது ஆடையை இழுத்து அவிழ்ப்பது, அதாவது கள் அருந்துவது போன்று, முக்கியமாக வாயில் உள்ள எச்சிலை கல்லை போல அடுத்தவர்கள் அருந்துவார்களா? இங்கே இந்த காளமேகரேன் இப்படியான ஒரு தரங்கெட்ட பாடலை பாடினார் என்பது எனக்குள்ளே பெருங்கேள்வி இருக்கு ஐயா.
கேள்விக்குறி. ஆமாம்.
ஓமோ, அதாவது இதே போன்று இன்னும் ஒரு பாடலை பாடியிருக்கிறார் காளமேகர். அதாவது தென்னையை கட்டி தழுவி ஏறுவதும் இறங்குவதும், தென்னையை கட்டி தழுவி ஏறுவதும் இறங்குவதும் பெண்ணை தழுவுவது போன்றுன்னு ஒரு பாடலும் பாடியிருக்கிறார். அவர் இதை சிலேடையாக பாடினாலும் ஏன் ஐயா கணக்க போக வேண்டாம், உலகம் போற்றும் இந்த பொதுமறையில என்னத்துக்கு ஐயா காமத்து பால் என்ற ஒரு இதை வள்ளுவன் பாடுவான்.
ஆமாம். திருக்குறளில் வந்திருக்கிறது. ஆமாம். ம்.
ஓ, ஆனால் அந்த அதை எந்த ஆசிரியரும் பள்ளியிலே சொல்லிக் கொடுப்பதில்லை, இந்த பெரிய பெரிய பேச்சாளர்கள் கூட அந்த மேடையில பேசுவதில்லை, எழுதுவதில்லை.
ம்.
அப்போ அது கூட அதாவது நம் தமிழ் பண்பியலுக்கு ஒவ்வாத பாடல்களாக நான் இவைகளை கருதுகிறேன். இது என்னுடைய கருத்து மட்டும்தான்.
சரி, ஆமா.
சரி, அடுத்தது இன்னும் ஒரு பாடல், மிகச் சிறப்பான பாடல். நான் சொன்னேன் அல்லவா முதல் அகர தகர வரிசை, இது காவிரி பாடலும்.
வரிசை.
காவிரி பாடல் உண்டு. காக்கை கா கா கூகை, கூகை கா கா காக்கை, கோக்கு கூ காக்கைக்கு, கொக்க கொக்க கை குக்கு காக்கைக்கு கை கைக்கா. ஒன்றும் புரியலை அல்லவா?
ஒண்ணுமே புரியலை. ஆமா.
திரும்ப பாடுகிறேன் பாருங்கோ.
சரி, ஆமா.
காக்கை கா கா கூகை, கூகை கா கா காக்கை, கோக்கு குக்கு காக்கைக்கு, கொக்கொக்க கை குக்கு காக்கைக்கு கை கைக்கா. ஆறுதலா பாடுகிறேன்.
சரி, கூறுங்க விளக்கத்தை.
சரியா? காக்கை கா கா கூகை, கூகை கா கா காக்கை, கோக்கு கூ காக்கைக்கு, கொக்கொக்க கை குக்கு காக்கைக்கு கை கைக்கா. இதுதான் அந்த காவிரி பாடல். இதுல வந்து கூடுதலாக வல்லினமே கருத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. மெல்லினம், இடையினம், வெள்ளினம் என்றதுக்கு வல்லினம். அதாவது இங்கே வந்து இந்த பாடலில் கருத்துக்கு பொழிப்புக்கு போக்கு முதல் சங்க இலக்கியத்திலே ஔவைக்கும் கம்பருக்கும் ஆகாது.
ஆமா.
அதே போல கம்பருக்கும் ஒட்டக்கூத்தர், அதாவது இரட்டைத்தாள், ஒட்டக்கூத்தரின் பாட்டுக்கு கருத்து இரட்டைத்தாள் பாடல் என்று சொல்லுவார்கள். அப்ப அந்த ஒட்டக்கூத்தருக்கும் ஆகாது. அதே போலத்தான் இந்த காக்கை காக்கா குகை, குகை காக்கா காக்கை என்ற இந்த பாடலிலே, அதாவது ஆந்தை, கூகை என்றால் ஆந்தை, ஆந்தையையும் காகத்தையும் பற்றி சொல்லப்பட்ட பாடல்.
சரி.
அதோட கொக்கும் வருகிறது. விளக்குகிறேன் பாருங்கள். இரவில் காகத்தை ஆந்தை அடிக்கும், வெல்லும்.
ஓ,
பகலிலே காகத்திடம் ஆந்தை தோற்று போகும்.
உண்மை.
அதோடு போர் வீரர்கள் எப்பவும் தமது அரசை பாதுகாக்க எந்த நேரமும் கண்ணுக்குள்ளே எண்ணெய் ஊற்றிக்கொண்டு ரெடியா இருப்பது போல இங்கே கொக்கொக்கா கை கொக்கு என்ற ஒரு வரி வருகிறது. அதாவது கொக்கு, இந்த கொக்கு வந்து எல்லா மீனையும் சாப்பிட விரும்பாது, தனக்கு விருப்பமான மீனைத்தான் அது உணவாக கொத்துறதுக்காக காத்திருக்கும்.
காத்திருக்கிறது.
அதாவது அவ்வை ஒரு பாடலை பாடியிருக்கிறாள். அந்த 4 வரியை விட்டு கடைசி வரியை பார்க்கிறேன், பாடுகிறேன். அதாவது ஓடு மீன் ஓடி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த வரி முதல் வரி அநேகமாக அளவு.
ஒரு மீன் வரைக்கும். ஆமாம்.
ஓ, ஓடு மீன் ஓடி ஒரு மீன் வருவரை வாடி இருக்குமாம் கொக்கு.
ம்.
நல்ல மீனை விட்டுட்டு அந்த தனக்குரிய. அப்ப இந்த பாட்டு உண்மையில ஒரு ஒரு அருமையான பாட்டு. ஆனா கொஞ்சம் உச்சரிக்கிறதும் கஷ்டம், விளங்குறதும் கஷ்டம். சரி, அடுத்தது தகரவரி பாடல். காளமேகற்ற தகரவரி பாடல் இன்னும் சிறப்பான பாடல், கேட்பதற்கும் இனிமையாயிருக்கும். பாருங்கோ, பாடுகிறேன். தத்தித்தா தூதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைதி துதை தத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாததி தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது. இது முழகுதோ?
திருப்புகழ் போல இருக்குது எனக்கு.
இன்னொருக்கா பாடுகிறேன். தத்தித்தா தூதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைதி துதைத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாததி தித்தித்த தித்தாதோ தித்தித்த தாது.
சரி.
ஆறுதலா பாடுகிறேன், ஆறுதலா பாடுகிறேன் பாருங்கள்.
ம்.
தத்தித்தா தூதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைதி துதைதத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது.
ம்.
சரி, இதுக்கு அந்த பொழிப்பை பார்த்தால் இங்கே வந்து இது பூவிலே தேனெடுக்கும் தேனியோ அல்லது வண்டு பற்றித்தான் இந்த பாடல் அமைக்கப்பட்டது. தகர வரி பாடல், அருமையான இனிமையான பாடலும் கூட. நான் பாடைக்க உங்களுக்கு கேட்கும் போது இனிமையாக இருந்திருக்குமோ தெரியல.
ஆமாம்.
அப்ப அதாவது பொழிப்பு தத்தி தாவி பறந்து பல பூக்களில் அமர்ந்து தாதுவை, தாது என்றால் இங்கே வந்து தேனை குறிக்குது.
ம். ஓ.
அதாவது தாதுவை தேன் ஒன்னும் வண்டே, எந்த பூவின் தேன் துளி உனக்கு தித்தித்தது, தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த, எந்த
ம். ம். பூவின் தேன். ஆமாம்.
பூவின் தேன் உனக்கு இனிச்சது தித்தித்தது என்பதே கேள்வி.
இனித்தது. ம்.
தெத்தாதோ தித்தித்த தாது, எந்த தேன் உனக்கு இனிச்சது என்றதுதான் இதுகிட்ட பொருள்.
ம்.
அந்த கால அரசர்கள் தங்களுடைய தினிசு தினிசாக பெண்களை அனுபவித்தவர்கள் தானே, அதுக்கு இதை ஒப்பிடலாம்.
ம்.
சரியா? சரி, இதுதான் இன்றைய நான் எமது காளமேகர் இது.
சரி. ம். அருமை.
மற்றது.
ஆமாம். நன்றி, உங்கள் பங்களிப்புக்கு நன்றி Polikai Jeya. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
நன்றி நன்றி.
அருமையாக அந்த கவிதைகளை எடுத்து தந்தீர்கள்.
ஆமாம்,
காளமேக புலவர் தான் உங்களுடைய அந்த என்ன சொல்லுவது,
ஆஸ்தான கவிஞர்.
ஆஸ்தான கவிஞர். ஆமாம். சரி, தொடர்ந்து வாருங்கள்.
அடுத்த முறை வேறு.
ஆமாம், சரி.
ஆமாம், நன்றி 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 நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி. அது Polikai Jeya அவர்கள் சுவிஸ் நாட்டிலிருந்து தன்னுடைய பங்களிப்பாக அந்த காளமேக புலவரின் கவிதைகள் சிலவற்றை சிறப்பாக எடுத்து தான் சென்றிருக்கிறார். இதோ.